Welcome to Face Mask. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ஆளுநரை பார்க்க வந்து எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு. ஸோ அவர் உட்பட 7 பேர், ஸோ CV Shanmugam, KP Munusamy, Thangamani, Velumani, தம்பிதுரைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிராக வந்து ஒரு போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்க முடிச்சு. திருச்சி சிவாவோட மகன் சூரிய சிவா பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவோட பி டீம் தான் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு மறைமுக டீலிங் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்திருக்காரு. ஸோ இதனால் தென் மாவட்டங்களில் டேட்டா பகுதியில் இருக்க அந்த சமூகத்து மக்கள் சேர்ந்தவங்க எல்லாருமே ஓரிணையில் இணைஞ்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் காதில் போட அது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிடுச்சு. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அணியில் இருக்கவங்களாம் இங்கிட்டு வர வைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதவி உண்டுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ கட்சியில் ஏற்கனவே உழைச்சவங்களுக்கு பதவி இல்லை, அந்த அணியிலேருந்து வரவங்களுக்கு பதவியான்ற மாதிரி வந்து கொதிச்சு போயிருக்காங்க. அதே மாதிரி ஒரு தலைவனாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படியா ஜெயிக்க வைக்கணும், அந்த அணிலேருந்து நபர்களை இங்கிட்டு கொண்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு அவசியம் கிடையாது. விஜயோட கூட்டணி வச்சா தான் வந்து அதிமுக ஜெயிக்கும்ன்ற ஒரு எந்த ஒரு ஜெயக்குமார் அதே மாதிரி செல்லூர் ராஜெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதிமுகன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கட்சி. ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க தலைமையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்றைக்கி வாக்கு வங்கி வந்து இந்த நாடாளுமன்றத்துலேயும் வச்சிருக்குன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாக்காண்டி தான். ஸோ மித்த கட்சியை நம்பி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக இயங்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையே தொண்டர்களுக்கு இப்போ பிடிக்காம போயிடுச்சு. ஸோ சில மாற்றங்கள் வரும்ன்றாங்க. ஸோ அது ஓபிஎஸ் அதுக்கு தயார் நிலையில் இருக்கதா சொல்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா தவிர்த்து வேறு எங்கே இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தான்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.